ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் வந்துருக்கிற ரெசிபி வந்து பீட்ரூட் இலை வறை. இந்த வரையை எப்படி தயாரிக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து நாங்கள் இந்த வரைக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து பீட்ரூட் இலை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன், நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். அதாவது வெட்டுறதுக்கு முதல்ல கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. கடுகு, பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு, எங்களுக்கு தேவையான உப்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன், டின் மீன் எடுத்துக்கிறேன், செத்தல் மிளகாய், அதாவது வந்து காஞ்ச மிளகாய். இப்போ வந்து நாங்கள் இந்த பீட்ரூட்டில் வர தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். முதல்ல வந்து நாங்கள் பீட்ரூட் இலையை வெட்டி எடுத்துக்கொள்வோம். பீட்ரூட் இலையை வந்து வெட்டக்குள்ளே வந்து நாங்கள் இந்த அடித்துண்டை வந்து நல்லா கழிச்சு கொள்வோம். இது கொஞ்சம் உரமாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கட் பண்ணி இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் வரைக்கு தேவையான பீட்ரூட் இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி வந்து இப்போ நாங்கள் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். வெங்காயத்தை வந்து வரைக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை வேறு ஒன்றில் போட்டு வச்சுக்கொள்வோம். வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் வெள்ளைப்பூடை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து வெள்ளைப்பூடும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் காஞ்ச மிளகாயை சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து வரைக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாயும் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் பீட்ரூட்டில் வரைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் வரையை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். பீட்ரூட்டில் வரையை தயாரிக்கிறதுக்கு இப்படி ஒரு தாச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்க, தேங்காய் எண்ணெய். இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கடுகு பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து கடுகு வடித்து வரட்டும். கடுகு வடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். காஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்கி கொள்வோம். நல்லா காஞ்ச மிளகாய் வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் வெள்ளைப்பூடு சேர்த்து வதக்குவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளைப்பூடு காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னுரம் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து பொன்னிறத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்வோம்.
உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்போடு சேர்த்து வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பீட்ரூட் இலையை சேர்த்துக்கொள்வோம். பீட்ரூட் இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் வதங்கி வரட்டும். மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா இன்னும் வதங்கி வரட்டும். இந்த பீட்ரூட் கீரை வர வர வந்து நல்லா தண்ணி எல்லாம் பற்றி வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பூ சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பூ சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. தேங்காய் பூ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி வச்ச டின் மீன் இருக்குது, அதை சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து டின் மீனை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ டின் மீனையும் தேங்காய் பூவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரங்க நாங்கள் பீட்ரூட் கீரையில் செய்த வர வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த பீட்ரூட் கீரை வர பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.